ಶ್ರ ಸ್ವಾಮಿ ಅಯ್ಯನಾರಯ್ಯನಾ நரிగర சுடராக ஐயனார் சுடராக ஆனந்த சித்தராக ஆனந்த சித்தர் இந்த நன்னகரில் நன்னகரில் यादवர்கள் வம்சத்தில் நன்னகரில் பல பல ஐயனார் படையோடு ஐயனார் படையோடு அம்பு ஓடி அம்பு ஓடி यादव புல தேடி அன்புடைய வரணமா ஆரம்பிக்க ஆகிதே நரிக்கு ரொக்க கொண்ட தூமை ஆவரேகி தாயே என்றாலே அவன்றாய் ஏகானாய் ஏமுள்து விரைவோம் இளவரசன் தாயே தாயே படுகரோடே தாயே படுகரோடே ஆனந்த சிதறாக ஆனந்த சிதறாகாய் என்றோல கங்கட தேவர பாரபுளியாய் ஐயன் சாஸ்தா வந்து